அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இன்னைக்கு நாம் என்ன பா பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய நாம யூடியூப் வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்போம். என்னன்னா, பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அது எப்படி நடக்குது அப்படின்னு தெரியாது. அவங்க பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஆற்றலை நாம் அடைய முடியும், பெற முடியும், அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அது எப்படி அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரியாது. இன்னைக்கு நாம் என்ன பண்ண பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பயிற்சியில அதை அடைவதற்கான தொழில்நுட்பம் என்ன, அதாவது இந்த டெக்னாலஜி என்ன செய்யறோம். நம்ம எல்லாரும் ஏதோ ப்ராக்டிஸ் பண்றோம், அது எப்படி வேலை செய்யுது, அதனுடைய டெக்னிக்ஸ் என்ன, அது எப்படி செஞ்சா அதை சரியா பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு சில அடிப்படையான விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டா இந்த டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஈஸி. இந்த பிரபஞ்சம் மொத்தமே பார்த்தீங்கன்னா காந்த புலத்துல தான் இயங்குது. Electro magnetic field. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் தான் எல்லாமே இயங்குது. ஆற்றல் அப்படின்னு நாம குறிப்பிடுற எல்லாமே மேக்னெட்டிக் ஃபீல்டு தான். இன்னைக்கு இருக்கிற எல்லா டெக்னாலஜியுமே இதை அடிப்படையாக வைத்து தான் இயங்குது. அப்ப இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய அடிப்படையும் காந்த புலத்தில் இயங்குகிறது. இதுல நிறைய பார்த்தீங்க, இப்ப நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து சதவீதம் ஆக்சிஜன் இருக்கு. இந்த ஆக்சிஜன்ல விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ சிக்ஸ் அளவுக்கு இரும்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரத்தம் மொத்தமே பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு அயனிகள் கலந்துருக்கு இதுல. இப்ப இந்த இரும்பு அயனிகள் நம்ம உடல் முழுவதும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இது ஒரு காந்த புலத்தை உருவாக்குகிறது. இதை நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா இதுக்கு வேற உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய மில்கி வே பால்வெளி மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய கோள் இருக்கு. அந்த கோளுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்னிட்டார் அப்படின்னு பேர் அது.
அதுதான் பிரபஞ்சத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய காந்தம். அது. அது என்ன பண்ணும்? சூரியனை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு பெரியது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரம் மைல் தூரத்துல இருக்கிற ஒரு உடலில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரும்பு அயனிகள் அதை உறிஞ்சிடும். அதாவது அந்த மேக்னெட்டாருக்கு பக்கத்துல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தள்ளி நீங்க நின்னாலும் அது என்ன பண்ணும், உங்க உடத்துல இருக்க உடம்புல இருக்கிற இரும்பு சத்தை அது இழுத்துக்கும். நாம இறந்துடுவோம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த நம்முடைய உடம்புல இந்த இரும்பு தன்மை, இரும்பு அயனிகள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீமோகுளோபின் அப்படின்னு ஒரு இடத்துல அந்த செல்கள்ல இருக்கு. இதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காந்த தன்மையை உருவாக்கக்கூடிய இடமா சொல்றாங்க. புறாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல நீங்க புராணங்கள் எல்லாம் படிச்சிருக்க முடியும். புறாக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, நீண்ட தொலைவுக்கு போய் திரும்பி வரும். அந்த காலத்துல அரசர்கள் எல்லாம் தூது விடுறதெல்லாம் புறாக்கள் தான் தூது விடுவாங்க. காதலர்கள்லாம் புறாக்கள் தான் தூது விடுவாங்க. அது எவ்வளவு தூரமானாலும் புது இடத்துக்கு கூட போயிட்டு தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்பி வந்துடும். அவங்க இது கொடுக்குற லெட்டரு, ரிட்டர்ன் லெட்டரை வாங்கிட்டு வரும். அப்ப இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புறாக்களினுடைய தலைப்பகுதியில ஒரு காந்தத்தன்மை கொண்ட அமைப்பு இருக்கிறது. அதை மேக்னோ ரெசிப்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேக்னோடிக் ரெசிப்டார் பயன்படுத்தி தான் இந்த புறாக்கள் தங்களுடைய இடத்திற்கு சரியாக திரும்பி வருகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இங்க இருக்கிற எல்லா உயிர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த காந்த அலைகளை பயன்படுத்தி தான் நிறைய விஷயங்களை செய்கிறது. இப்போ மனிதர்களாலும் இதை செய்ய முடியும். மனிதர்களும் இந்த காந்த அலைகளை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் அதை நிறைய சோதனைகள் மூலம் நிரூபிச்சிருக்காங்க. இந்த அடிப்படையை வைத்து தான் இன்றைக்கு நாம செய்ய போற பயிற்சி. இப்போ இந்த பயிற்சியானது என்ன விளைவை ஏற்படுத்தும், இதை செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில உங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும், ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கும். இப்போ அந்த சிக்கல்களை, அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது தான். இப்போ யாரோ ஒருவரை அணுகி தான் நாம் அந்த பிரச்சனையை தீர்த்துக்க வேண்டியதா இருக்கு. நாமே எப்படி அந்த பிரச்சனையை சரி செய்வது, அல்லது நம்முடைய தேவையை, நம்முடைய விருப்பத்தை எப்படி பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் இந்த பயிற்சியின் மூலம் தெரிஞ்சுக்க போறோம்.
இப்ப இந்த பயிற்சி நாம செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய உடல் காந்தத்தன்மை கொண்டதாக மாறுகிறது. இந்த காந்தத்தன்மை கொண்டதாக எப்படி மாறும் அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் ஒரு பிராக்டிகல் செஞ்சு பார்த்துருப்போம். என்னன்னா, ஒரு ஆணி ஒரு ஆணி எடுத்து அது மேல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒயரை சுத்துவாங்க. அந்த ஒயரை சுத்தி அந்த ஒயரினுடைய ரெண்டு முனையிலையும் மின்சார இணைப்பு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ஆணி பக்கத்துல ஏதாவது இரும்பு பொருட்களை கொண்டு போனா அது போய் ஒட்டிக்கும். இப்ப இந்த மின்சார போற அந்த ஒயரை நம்ம துண்டிச்சிட்டோம்னா, கட் பண்ணிட்டோம்னா, அந்த பொருள் கீழே விழுந்துடும். இப்ப இந்த ஆணி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்காலிகமா காந்தமா மாறிடும். அது வந்து நாம தற்காலிக காந்தம், காந்தங்கள் இரண்டு வகை உண்டு. நிரந்தர காந்தம், தற்காலிக காந்தம் ரெண்டு வகை உண்டு. அதுல இது நாம செஞ்ச இந்த பிராக்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக காந்தம். இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் நாம நம்முடைய உடலை தற்காலிக காந்தமாக மாற்றப் போகிறோம். தற்காலிகமாக காந்தமாக மாற்ற போகும் மாற்றும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எதை நோக்கி அதை செய்கிறீர்களோ அது உங்களிடம் ஈர்க்கப்படும். விஷயம் பொதுவா என்னன்னா, நாம தான் அதை போய் தே தேடி ஓடுவோம். பணமோ புகழோ அல்லது வேற ஏதாவது ஒண்ணு, நாம அதை தேடி ஓடுவோம். இப்போ அது நம்மை நோக்கி ஈர்க்கப்படும். நீங்க அந்த பயிற்சியை எதை எதை நோக்கமாக வைத்து என்ன வேணும்னு நினைச்சு செய்றீங்களோ அது உங்களிடம் ஈர்க்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க, நாம தேடி ஓடுறது வேற, நாம ஈர்க்கிறதுங்கிறது வேற. இப்ப நம்முடைய உடலை நாம் ஒரு காந்தத்தை போல மாற்றி நமக்கு எது தேவையோ அதை ஈர்த்து கொள்வது அப்படிங்கிறது இந்த டெக்னிக். அப்ப இதுல தற்காலிக காந்தம்ங்கிறது இது, நிரந்தர காந்தம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இருப்புத்தன்மை தான் நிரந்தரமான காந்தம். அது பயோமேக்னெட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நாம் இப்போது பயன்படுத்துறது தற்காலிக காந்தம். ஏன்னா எல்லாரும் அந்த நிரந்தர காந்தத்தை அடைய முடியாது. நிரந்தர காந்தத்தன்மை அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களை என்லைட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானம் அடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்தி அடைதல் எல்லாம் சொல்லுவாங்க. அது நிரந்தரமா இருக்கிறது. இப்போ புத்தரை பத்தி சொல்லுவாங்க என்னன்னா, அவர் இரண்டு அவர் இருக்கும் இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தள்ளி கூட அவருடைய ஆற்றல் இருந்தது. அப்படின்னா என்னன்னா, அவருடைய அந்த ஈர்க்கும் திறன் இருந்தது, அவருடைய அந்த காந்த சக்தி இருந்தது. அவர் ஒரு நிரந்தர காந்தமாக மாறி இருந்தார். அப்போ ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள எப்படி இந்த மேக்னெட்டாருக்கு பக்கத்துல ஆயிரம் கிலோமீட்டருக்கு உள்ள போனா அது அது ஈர்த்துக்குதோ, அதே போல புத்தரிடம் இரண்டு கிலோமீட்டருக்கு உள்ள நீங்க போனீங்கன்னா தன்னாலே நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். அவர் தன்னுடைய உடம்பை ஒரு நிரந்தர காந்தமாக பயோமேக்னெட்டிக்காக மாற்றி வைத்திருந்தார். அப்போ எல்லாரும் புத்தராக முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா, கொஞ்ச நாளைக்கு நாம தற்காலிக புத்தராவது ஆக முடியும். நிரந்தர புத்தர் ஆக முடியலைன்னா கூட தற்காலிக புத்தர் ஆக முடியும். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் சில பேர் பார்த்தீங்கன்னா, அவர்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ அது எளிதாக நடந்துட்டு இருக்கும். அவர்கள் விரும்புவதை மிக எளிதாக பெற்று கொண்டிருப்பார்கள்.
அந்த அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். அவர்கள் விரும்பும் போது தங்களுடைய உடலை ஒரு பயோமேக்னெட்டிக்காக மாற்றி தனக்கு எது தேவையோ அதை அடைவார்கள். இப்போ ஞானம் அடைந்த மனிதர்கள், இந்த சித்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. சும்மா போவாங்க, வருவாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு என்ன தேவையோ அது அவர்களை தேடி வரும். ஏதாவது ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருப்பாரு, சாப்பாடு அவரை தேடி வரும். யாரோ ஒருவர் கொண்டு வந்து ஆடை கொடுத்துட்டு போவார். யாரோ ஒருவர் வாங்க உங்களை கூட்டு போய் காரில் கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லுவார். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அவர்கள் பொருட்களை தேடி, விஷயங்களை தேடி ஓடுவதில்லை, மாறாக அந்த பொருட்களை ஈர்க்கிறார்கள். அந்த ஈர்க்கும் தன்மை எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு இந்த பயிற்சியில பார்க்க போறோம். இப்ப இந்த பயிற்சி நாம நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தணும். மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரியோ அல்லது மற்றவர்களுடைய ஏதோ பொருட்களையோ அல்லது அவர்களுடைய உடைமைகளையோ பறிப்பதற்கும் நாம் இதை பயன்படுத்தக்கூடாது. நன்மைக்காக, நம்முடைய தேவைக்காக மட்டும்தான் நாம் அதை பயன்படுத்தணும். இப்ப நாம இப்போ நிறைய முத்திரைகள்லாம் பார்த்துருப்போம். முத்திரைகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த முத்திரைகள்லாம் செய்யறதுக்கு பின்னாடி ஒரு விஞ்ஞானம் இருக்கு. அது எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அது செய்யும் முறை, அதனுடைய விளைவுகள் இதெல்லாம் இருக்கு. அப்ப நாமும் ஒரு முத்திரையை பயன்படுத்தி தான் இந்த பயிற்சியை செய்ய போகிறோம். இப்ப இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க உங்களுக்கு பொருள் தேவை இருந்தால் பொருளோ, அல்லது பொருள் எனக்கு வேண்டாம், நான் இறைவனை அடைவேன், அல்லது இறைவனை அடைவதுதான் என்னுடைய குறிக்கோள் என்றால் உங்களுக்கு அருளோ கிட்டும். இப்போ ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் அந்த காந்தத்தன்மை செயல்படாமல் இருக்கிறது, அது இயங்காமல் இருக்கு. இப்போ நாம் இதை என்ன பண்றோம் அப்படின்னா, அதை ஆக்டிவேட் செய்கிறோம். ஆக்டிவேட் செய்வதன் மூலம் நம்முடைய உடலானது ஒரு காந்தத்தன்மை கொண்ட பொருளாக மாறுகிறது. இப்போது விஷயங்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தேடி ஓடிட்டே இருப்பாங்க. அவங்களால அதை தொட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த துருவங்கள் மாறி இருக்கும். காரணம், ஒரு பொருள் ஒரு ஒருவரை நோக்கி ஈர்க்கப்படணும், ஒன்றை ஒரு காந்தம் தன்னை நோக்கி ஒன்றை ஈர்க்கணும் அப்படின்னா, அதன அதனுடைய ஈர்க்கப்படும் அந்த பகுதியானது எதிர் துருவமா இருக்கணும். உதாரணமா வட துருவம் இருக்கு அப்படின்னா தென் துருவத்தை மிக சுலபமாக ஈர்க்கும். வட துருவத்தை வட துருவமே தள்ளும். ரெண்டும் ஒண்ணும் சேராது. துரத்துறதெல்லாம் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, வட துருவம் வட துருவத்தை துரத்துவது, அது என்னைக்குமே சேராது, அது ஓடிட்டே இருக்கணும். அப்போ இதை சுலபமாக ஈர்ப்பதற்கான வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வட துருவத்தை தென் துருவம் ஈர்ப்பது. பார்த்தீங்கன்னா முத்திரைகள் பார்த்தீங்கன்னா நிறைய முத்திரைகள் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா சித்தர்கள், மகான்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முத்திரையில உட்காந்துருப்பாங்க. இப்போ ச-, சாய்பாபா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு முத்திரையில உட்காந்துருப்பாரு. சபரிமலை ஐயப்பன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு முத்திரையில உட்காந்துருப்பாரு. கடவுளர் முருகன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முத்திரையில கையில வச்சிருப்பாரு. நம்மளை இப்ப அப்ப இன்னைக்கு முத்திரைகளை பயன்படுத்தி நோய்களை கூட தீர்க்க முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த முத்திரைகளுடைய ரகசியம் என்ன? இந்த முத்திரைகள் வந்து எப்படி இயங்குது, அதனுடைய டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்திரைகள் நம்முடைய உடலுக்குள் மனதுக்குள் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி, மாறுதல்களை ஏற்படுத்தி ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது. இதுதான் கான்செப்ட். பொதுவா மற்ற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்திரை செய்யறது மட்டும் சொல்லி தருவாங்க. அதாவது இப்ப நம்ம மற்ற பக்கம் நீங்க போனீங்கன்னா ஒரு மிக்சியோ ஒரு கிரைண்டரோ இல்லை நீங்க ஒரு டிவியோ வாங்குனீங்க அப்படின்னா அதை கொடுத்துருவாங்க, நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்ப நம்முடைய இதுல என்ன பிரபஞ்ச தியான மையத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட ஒரு யூசர் மேனுவலும் கொடுத்துருவோம். இது எப்படி வேலை செய்யுது, எப்படி இதை வந்து இயங்க செய்யறது அப்படிங்கிறதுக்கான அந்த விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இப்போ நாம அந்த யூசர் மேனுவல் பார்க்க போறோம், இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு. இப்போ உதாரணமாக அந்த பயிற்சி சொல்லி நீங்க இப்படி பண்ணுங்க உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டா ஸோ என் வேலை முடிஞ்சது. ஆனால் நான் அப்படி இல்லாமல் இது எப்படி வேலை செய்யுது, இது எப்படி செய்வது, இது இதை செஞ்சால் என்ன ஆகும், அதை செஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிற விளக்கத்தோட இப்போ நாம் அதை பார்க்கலாம். இப்போ நிறைய முத்திரைகள் இருக்குது. இப்போ சின் முத்ரா, சூரிய முத்ரா அப்படின்னு நிறைய முத்திரைகள் இருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போற முத்திரையினோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா லிங்க முத்ரா அப்படின்னு பேர். இந்த லிங்க முத்ரா பார்த்தீங்கன்னா ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் செய்யணும். ஏன்னா அதனுடைய பொலாரிட்டி மாறும், ப்ளஸ் மைனஸ் மாறும். ஆண்கள் அப்படிங்கிறது பாசிட்டிவ், பெண்கள் அப்படிங்கிறது நெகட்டிவ், மைனஸ். அப்போ இதுல பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஒரு விதமாக அதை வைக்கணும், அந்த முத்திரை வைக்கணும். பெண்கள் ஒரு விதமாக அந்த முத்திரை வைக்கணும். இப்போ நாம இந்த பயிற்சி எப்படி செய்வது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.